தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஏழாம் ஆண்டு நினைவஞ்சலி திருவாரூர் மாவட்ட திமுக சார்பில் மவுன ஊர்வலம் கலைஞரின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து நினைவு மரக்கன்றுகள் நட்டனர் திருவாரூர் மாவட்ட திமுக சார்பில் முன்னாள் திமுக தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான கலைஞர் கருணாநிதியின் ஏழாம் ஆண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாண்டன் எம்எல்ஏ தலைமையில் திருவாரூர் திமுக நகர அலுவலகம் முன்புள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து டாக்டர் கலைஞர் கருணாநிதியின் உருவ படத்துடன் மவுன ஊர்வலம் திருவாரூர் முக்கிய வீதி வழியாக வருகை தந்து பைபாஸ் சாலையில் புதிதாக வைக்கப்பட்டிருந்த டாக்டர் கலைஞர் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தினர் இதில் திமுக மாநில மாவட்ட நகர ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள் சார்பானியினர் தொண்டர்கள் என இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கலந்து கொண்டனர் தொடர்ந்து டாக்டர் கலைஞர் கருணாநிதி உருவ சிலை அருகில் ஏழாம் ஆண்டு நினைவாக திமுக சுற்றுச்சூழல் அணி சார்பில் திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ மரக்கன்றுகளை நட்டு வைத்தார் கிளாஸில் பார்த்திங்கன்னா அப்படியே அது கொஞ்சம் உள்டாக இருக்கும் அது காரணம் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோடு அந்த பிள்ளைங்க வந்து கற்றுக்குறாங்களா அப்படிங்கிறது முக்கியம் அந்தளவுக்கு இப்போ ஸ்லாஸை பொறுத்த வரைக்கும் ஏறத்தாலும் இப்போ ஒரு பன்னிரெண்டாவது இடத்துல வந்து நம்முடைய மயிலாடுதுறை மாவட்டம் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஈவன் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க கணக்கு பாடத்துலேயும் ஆங்கில பாடத்துலேயும் கொஞ்சம் அதிகம் கவர்மெண்ட் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கோம் ஸோ அதில் குட் இருக்கிற பிளாக்ஸ் எத்தனை ஆவரேஜாக இருக்கிற பிளாக்ஸில் டூ பி இம்ப்ரூவ்ட் பிளாக்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி அந்த டூ பி இம்ப்ரூவ் ப்ளாக்ஸ் சேர்ந்திருந்த தலைமை ஆசிரியர்கள்லாம் இன்றைக்கு நேரடியாக வரவழைத்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைடைய தலைமையில் இன்றைக்கு இந்த மீளாய்வு கூட்டம் நடந்துக்கின்றது ஒவ்வொரு ஹெச்எம்ஸும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை வந்து இந்த ஸ்லாஷ் எக்ஸாம் சார்ந்து அவங்க எடுத்து சொல்லியிருக்கிறாங்க கண்டிப்பாக இந்த கூட்டம் முடிந்த பிறகு அடுத்த கல்வியாண்டு இருந்து வரும்போது ஸ்லாஷ் ரிப்போட்டெலாம் மயிலாடுதுறை இன்னும் முதல் ஐந்து இடத்துக்குள்ளே வரத்துக்கு நாங்கள் என்னென்னலாம் செய்வோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆக்ஷன் பிளானையும் அது மிக ஒரு மகிழ்ச்சியானது என்னென்னா ஒவ்வொரு ஹெச்எம்ஸ் வந்து ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க ஆமாம் இதில் கொஞ்சம் நாங்கள் பின்தங்கிறோம் இதில் நாங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறோம் பின்தங்கியிருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அது சார்ந்து நாங்கள் வந்து என்ன ரெமடியல் ஆக்ஷன்ஸ் எடுக்க போகிறோங்கிற அளவுக்கு சொல்லியிருக்கிறார்கள் உள்ளபடியே அது மகிழ்ச்சியாக இருந்தது தொடர்ந்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் இது சார்ந்து தொடர்ந்து பல ரிவியூ மீட்டிங் வைக்கிறேன்னு சொல்லிடுறாங்க கண்டிப்பாக இனி வரும் கல்வியாண்டில் இன்னும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை மயிலாடுதுறை மாவட்டம் பெருமைங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது சார் உடல் கல்விக்குள்ள புத்தகத்தை வந்து இப்போ இந்த டீச்சர்ஸ் டெல்லாம் உடற்கல்வி ஆசிரியர்கள் கொடுத்து ஒரு ட்ரைனிங் அவங்க கொடுக்குறோம் நாங்கள் அந்த ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா மந்த் டைம் முடிஞ்சிருக்க மாட்டோம் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் அது சார்ந்து வகுப்புகள் விளையாட்டு சார்ந்து உடல் சார்ந்து மனம் சார்ந்து எப்படி அந்த பிள்ளைகள் தங்களை கொள்ள வேண்டும் என்கிற பயிற்சிகள் கண்டிப்பாக இந்த கல்வியாண்டில் இப்போ நிறைய நிறைய ரிட்டையர்டா இருக்காங்க இப்போ அடுத்தது ப்ரொமோஷன் பேனல் வர வரும்போது கண்டிப்பாக மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு

குடியரசுநர் தலைத்திருக்கிறத நீங்க எப்படி பார்க்கறீங்க ஆஹ் ஒவ்வொரு முறையும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ரீதியாக தான் நம்ம வந்து வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலைன்னா அவர் எந்த ஒரு க இதுவும் போடாமல் வெறும்னா மட்டும் அவர் ஃபார்வர்ட் பண்ணி வச்சிருக்காரு கண்டிப்பாக நம்முடைய மாண்பமை பொருந்திய நீதிமன்றம் ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை கண்டிப்பாக நம்முடைய அரசுக்கு வழங்கும் எங்கள் நம்பிக்கை எனக்கு திட்டத்திற்கு முன்னால் வந்து தின்ம தொடர்ந்த வழக்கம் வந்து உச்சநீதிமன்றம் முதலுமதி பண்ணிருக்காரு அவருக்கு அவரில் எனக்கு இல்லை உடனே ஒன்று தான் நாங்கள் வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வரங்க வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக திட்டத்தை கொண்டு வரோம் அதில் வந்து யார் பேர் இருக்குங்கிறது முக்கியமாக இல்லை அது அதனால் பயன்படுகின்ற மக்களுக்கான திட்டம் முக்கியமாக என்பது அந்த வித்தியாசம் கூட தெரியாமல் இதில் ஒரு அரசியல் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு செய்கிறார்கள் உள்ள பிள்ளை எனக்கு வருத்தமாக இருக்கின்றது ஏன் இப்போ கூட நாங்கள் மதிய உணவு திட்டம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மதிய உணவு திட்டம் தான் அரசாங்கத்திலே இருக்குது அப்படி தான் திட்டத்தையே நாங்கள் தொடர்ந்து நாங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கோம் அம்மா உணவகம் என்று வரும்போது கூட அதே பேரில் தான் நாங்கள் வந்து தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கணும் ஆனால் அது ஏன் என்று தெரியவில்லை ஒருவேளை நல்ல ரீச் ஆகிடும் என்று நினைக்கிறதுக்காக ஒரு பயத்தின் காரணமாக அவர் செய்கிறார் என்று தான் நினைக்கிறேன் 頑張れ